அதிகமானவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ரமலான் நோன்பு சிலது நமக்கு கலா இருக்கிறது, கலா செய்ய வேண்டி இருக்கிறது. ஷவ்வால் வந்து விட்டது. இப்ப ஷவ்வால் நோன்பை வந்து நம்ம நோற்று விட்டு கலா செய்யணுமா, கலா செய்து விட்டு ஷவ்வாலுடைய நோன்பு நோற்க வேண்டுமா? இதுல இன்னொரு கேள்வி இருக்கு சில பேருக்கு, அது கொஞ்சம் அட்வான்ஸ்டா சிந்திக்கக்கூடிய ஒரு கேள்வி. என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க ரமலானுடைய கலா பண்றோம், ஷவ்வால்ல பண்றோம், ரெண்டுமே ஒரே நேரத்துல முடிஞ்சு போச்சு, கலாஸ். சில ஒரே கல்ல ரெண்டு மாங்க, இப்படியும் செய்யலாமா அப்படின்னு கேட்கறவங்க உண்டு. சரிங்களா? இதுல ரமலானுடைய கலாவை பொறுத்தவரை கலாவிற்கு நமக்கு கால அவகாசம் இருக்கு, கால அவகாசம் இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் பணிவிடை செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால ரமலானுடைய கலா நோன்பை அவங்களால என்ன செய்ய முடியாது, ஷஅபானில் அன்றி நோற்று முடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. எந்த ஷாபானு? ரமலானுக்கு முன்னாடி வரக்கூடிய ஷாபான். அப்ப ஒரு வருடம் கிட்டத்தட்ட அவங்களுக்கு தள்ளி போகுது. இது அன்னை அவர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். அப்ப ரசூலுல்லாஹி இருந்த காலத்துல அவங்க சொல்றது வந்து என்னது, அது சுன்னா. அப்ப அதனால அவங்களுக்கு அவ்வளவு நேரம் தள்ளி போயிருக்கு. இப்ப ஷவ்வாலுடைய நோன்பு எப்ப வைப்பாங்க? அப்போ ஷவ்வால் தான் வச்சாங்க, அது பேர் தான் ஷவ்வால் நோன்பு. ஷவ்வால் நோன்பு ஆறு வச்சாலும் கூட அந்த கலாவுடைய நோன்பு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த பிற்படுத்திட்டே இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கு அனுமதி உண்டு, கலா நோன்பை நம்ம பிற்படுத்தலாம். ஆனாலும் கூட நம் மீது இருக்கக்கூடிய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் அதை என்ன செய்வது, விரைவாக செய்வது நமக்கு கடமை. எப்ப மவுத்து வரும் தெரியாது, இப்ப கடனாலேயே நம்ம மவுத்தாயிடக்கூடாது அப்படின்றதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்குரிய கடன் தெய்னுல்லாஹி அஹக் அன் துஅத்தி என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க இல்லையா, அல்லாஹ்வுக்குரிய கடன் தான் நிறைவேற்றுவதில் மிக பொருத்தமானது என்கிற அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், இந்த இபாதத்தில் இருக்கக்கூடிய கடன்களை பரிபூர்ணப்படுத்துவதற்காக வேண்டி விரைவாக என்ன செய்யணும், நம்ம கலா நோன்பை நிறைவேற்றிடணும். ஆனாலும் கூட செவ்வாய் நோம்பா கலா நோம்பான்னு வரும்போது செவ்வாய் நோன்பை முடித்து விட்டு நம்ம கலா நோன்பு செய்யலாம். இல்ல கலா நோன்பு முடித்து விட்டு செவ்வாலுடைய நோன்பு நமக்கு நோற்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அது சிறந்த விஷயம், அது நல்ல விஷயம், அதை அப்படியே செய்யலாம். இல்லாத பட்சத்தில் என்ன செய்யலாம், செவ்வால் முடித்து அடுத்தடுத்த காலங்களை என்ன செய்யலாம கலா நோன்பை தாமதப்படுத்துவதில் தவறில்லை.